வணக்கம், இது உங்கள் AgniPuratchi செய்திகள். தருமபுரி ஸ்ரீ விஜய் வித்யாலயா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ஆகஸ்ட் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று உலக வெப்பமயமாதல் குறித்தும் பசுமையை பாதுகாக்கும் முறைகள் குறித்தும் நூற்றுக்கணக்கான கல்லூரி மாணவிகள் மத்தியில் பசுமைத்தாயகம் தலைவர் முனைவர் சௌமியா அன்புமணி சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், அடுத்த தலைமுறையினருக்கு பூமியை நாம் தூய்மையாக விட்டு செல்லும் விதமாக உலக வெப்பமயமாதல் மற்றும் பசுமையை பாதுகாக்கும் முறைகள் குறித்து மாணவிகள் மத்தியில் விளக்கி கூறி சிறப்புரை ஆற்றினார்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Students, for giving me this opportunity to address you all such young, fresh minds. Global warming என்றால் புவி வெப்பமடைதல். அடுத்தது climate change, காலநிலை மாற்றம், climate crisis, காலநிலை அவசர நிலை. இதுதான் மூன்று வார்த்தைகள். இன்னைக்கு நம்ம வந்து கிரைசிஸ் வந்துட்டோம், எமர்ஜென்சி வந்துட்டோம். முதல்ல குளோபல் வார்மிங் ஆரம்பிக்குது. அந்த குளோபல் வார்மிங் என்ற மூன்று வார்த்தை பற்றி கொஞ்சம் விரிவா பேசிட்டு அதுக்கப்புறம் ஒரு மூன்று எண்கள் உங்களுக்கு தேவை. ஒண்ணு புள்ளி ரெண்டு டிகிரி சென்டிகிரேட், அந்த எண்ணை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த எண் ஒண்ணு புள்ளி ரெண்டு டிகிரி சென்டிகிரேட், அது ஒரு எண், அது ஒரு நம்பர். அடுத்து three fifty P P M, three fifty particles per million, அந்த எண்ணை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு ரெண்டு டிஎம்சி, இது ஒரு தண்ணீருக்கான ஒரு எண், இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு விரிவா பேசலாம்னு இருக்கோம். இப்போ முதல்ல புவி வெப்பமயமாதல், குளோபல் வார்மிங் அப்படின்னா உலகம், புவி, அது ஏன் வெப்பமாச்சு அப்படின்னா ஆயிரத்தி எட்நூறு, அதாவது தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட், இப்ப நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருக்கிறோம். தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் அந்த சமயம் வரைக்கும் இந்த புவி வெப்பமடைதல் என்பதெல்லாம் கிடையாது. அதுக்கப்புறம் இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன், தொழில் புரட்சின்னு சொல்லுவாங்க இல்லையா? நீங்க படிச்சிருப்பீங்க, நிறைய எக்கனாமிக் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பீங்க. தொழில் புரட்சி வரும்பொழுது நிறைய தொழிற்சாலைகளை அமைக்கிறாங்க, நிறைய இண்டஸ்ட்ரீஸை கொண்டு வராங்க. அப்போ எக்கனாமிக் டெவலப்மெண்ட், ஒரு பொருளாதார வளர்ச்சி தேவைப்படுது. அந்த சமயம் அதை கொண்டு வரும்பொழுது நிறைய மாற்றங்கள் வருகிறது. அப்ப என்ன ஆகுதுன்னா தொழிற்சாலைகள் இருந்து வெளி வரக்கூடிய காற்று, ஒரு புகை வருதுன்னு வச்சுங்களேன், அந்த காற்றுல என்ன இருக்கும்? ஆக்சிஜன் இருக்குமா? நம்ம சுத்தி தான் ஆக்சிஜன் இருக்கு. தொழிற்சாலைகளுக்கு வெளிவரக்கூடிய காற்றுல கார்பன் டை ஆக்சைடு, கார்பன் வந்து கரியமில வாயு இருக்கும், சல்பர் இருக்கும், மீத்தேன் இருக்கும், கிரீன் ஹவுஸ் கேசஸ் சொல்லுவாங்க. அந்த மாதிரி வாயுக்கள்லாம் வெளி வரும் பொழுது அது புவியில மேகமா படுது. பூமி எப்படி இருக்கு? ஒரு பந்து மாதிரி இருக்கு. அந்த பூமி பந்து மேல ஒரு மஸ்லின் துணி மாதிரி போட்டிருப்பாங்க. அதுதான் கடவுள் படைச்ச உலகம். ஒரு மஸ்லின் துணி மாதிரி மெல்லிய ஒரு படலம் இருக்கும். அதுக்கு மேலதான் அந்த சூரியனுடைய கதிர்கள் வந்து விழும். சூரியன் இருக்கிறா அது ரொம்ப தூரத்துல இருக்குது. அந்த தூரத்துல இருந்து சூரிய கதிர்கள் பூமி மேல விழுந்து, பூமி மேல விழுந்த உடனே அந்த மஸ்லின் துணி மூலமா தான் அந்த அந்த மெல்லிய படலம் மூலமா தான் உள்ள வந்து அந்த சூரிய ஒளி போகும். அப்ப வந்து அல்ட்ரா வயலட் ரேடியேஷன் ஒண்ணு சூரியன்ல இருந்து வரும். அது பேர் யூவி ரேஸ்ன்னு சொல்லுவாங்க. புற ஊதா கதிர்கள் தமிழ்ல சொல்லுவோம். அந்த அல்ட்ரா வயலட் ரேடியேஷன் உள்ள வரும். ஆனா அந்த துணி மூலமா ஃபில்டர் ஆகி வரும்போது கரெக்டான அமௌண்ட், ஒரு சரியான அமௌண்டா தான் அது உள்ள வரும். உள்ள வந்த உடனே நமக்கு தேவையான தண்ணி, நமக்கு தேவையான காற்று, நமக்கு தேவையான சூரிய ஒளி, நமக்கு தேவையான அத்தனையும் அந்த கதிர்கள் அழகா கொடுத்துரும். அப்ப வந்து பூமி ஒழுங்கான ஒரு பதத்துல எப்ப மழை பெய்யுமோ அப்ப மழை பெய்யும், எப்ப வெயில் அடிக்குமோ அப்ப வெயில் அடிக்கும். அதிகமான வெயிலோ அதிகமான மழையோ அதிகமான குளிரோ எந்த இடத்துக்கு தேவையோ அந்த இடத்துலதான் இருக்கும். இப்படிதான் அது படைக்கப்பட்டிருக்கு. எப்ப நம்ம இந்த பசுமை இல்ல வாயுக்கள் நேரா போய் பூமி மேல படிக்குதோ அந்த அட்மாஸ்பியர்ல, அப்ப போய் இந்த மஸ்லின் துணியில ஓட்டை போட்டுடுது. துணியில நீங்க வடிகட்டா தெரியல, ஓட்டை போட்டுடுது. ஓட்டை போடும்போது என்ன ஆகுதுன்னா அந்த புற ஊதாகதிர்கள் ultra violet rays, U V rays அதிகமாக பூமி மேல விழும். அப்ப அதிகமாக விழ விழ பூமி சூடாகும். இப்போ ஒருத்தருக்கு உடம்பு சூடானா என்ன பண்ணுவோம், என்னன்னு சொல்லுவோம்? ஃபீவர், ஜுரம். ஒருத்தர் உடம்பு சரியில்லை, நம்மளோட டெம்பரேச்சர் நார்மலா இருக்கு, நூறு டிகிரி வந்துருச்சுன்னா என்ன சொல்லுவோம்? அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, ஜுரம் அப்படின்றோம். அதுதான் இப்ப பூமிக்கு நடந்து கொண்டிருக்கிறது. பதினாலு டிகிரி சென்டிகிரேட் என்பதுதான் ஒரு கரெக்டான ஒரு ஆவரேஜ் டெம்பரேச்சர். ஒரு உலகம் முழுக்க ஆர்டிக்ல பாத்தீங்கன்னா மைனஸ்ல இருக்கும். நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா முப்பது டிகிரி நாற்பது டிகிரில இருக்கும். துபாய் போன்ற ஊர்ல எல்லாம் ஐம்பது டிகிரி சூடாவே இருக்கும், அது பாலைவனம். இந்த மாதிரி உலகம் முழுக்க வேற வேற டெம்பரேச்சர்ல இருக்கும். ஆனா இந்த அதுல வந்து ஆவரேஜ் டெம்பரேச்சர் பதினாலு டிகிரி தான் இருந்தது ரொம்ப வருஷமா. இப்ப எவ்வளவு ஆயிருக்குன்னா பதினஞ்சு புள்ளி ரெண்டு டிகிரி, அதாவது ஒண்ணு புள்ளி ரெண்டு டிகிரி. நான் சொன்னேன்ல அந்த நம்பர் ஞாபகம் வச்சுக்கோங்க, one point two degree centigrade அதிகமாயிடுச்சு. அப்போ பூமிக்கு ஜுரம் அதான் நடந்திருக்குது. உலகம் சூடாக சூடாக என்ன ஆகும்? இப்ப நீங்க ஒரு ஐஸ் கட்டி எடுத்து வெளில வச்சீங்கன்னா ஃப்ரீசர்ல இருக்கிற ஐஸ் கட்டியா இருக்கும். அதை வெளில வச்சீங்கன்னா என்ன ஆகும்? உருகிடும். அதே போலதான் நம்மளை பாதுகாத்துக் கொண்டிருக்கும் ஆர்டிக் அண்டார்டிக்ல கிளேசியர்ஸ், கிளேசியர்ஸ்னா அந்த பனிமலை, அது உருக ஆரம்பிக்குது. பனிமலைகள் இப்ப முன்னாடி அவ்வளவு கிளேசியர்ஸ் இருந்தது, கிளேசியர் மவுண்டன்ஸ் இருந்தது, எல்லாமே இன்னைக்கு உருக ஆரம்பிச்சு உருக ஆரம்பிச்சு எங்க வருது? கடலுக்கு போகுது. கடலுக்கு போகும்போது தண்ணி நம்ம ஊருக்கும் வருது, அது உருகி கடலுக்கும் போகுது. அப்ப மீன் சி லெவல் அப்படின்றது ஜீரோ டிகிரி. உங்க எல்லாருக்கும் தெரியும், ஜீரோனா மீன் சி லெவல். அது அதிகமாக அதிகமாக அந்த கடலோர பகுதிகள் எல்லாம் கடலுக்கு கீழே போக ஆரம்பிக்குது. குறிப்பாக ஐலண்டு நேஷன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதாவது தீவு நாடுகள். அந்த கடல் மட்டம் உயர உயர உள்ள போகுது.
இப்ப எத்தனை மால்தீவ்ஸ்ல ஒரு ஊர் இருக்கு, அதுல ஒரு பத்து பதினஞ்சு லட்சம் பேர் தான் வாழறாங்க. இன்னும் ஒரு ரெண்டாயிரத்தி ஐம்பது, இன்னும் ஒரு ஐம்பது வருஷம் தான் அந்த நாடு இருக்கும். ஏன்னா அது கடல் மட்டம் உயர உயர தண்ணிக்குள்ள போகுது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப மால்தீவ்ஸ்ன்ற ஊரை ஒரு பத்து இருபது வருஷத்துல பாத்துங்க, அதுக்கப்புறம் அந்த ஊரே இருக்காது. அப்புறம் அந்த ஊர்ல இருக்கிற மக்கள் எங்க போவாங்க? இன்னைக்கு பத்து பதினஞ்சு லட்சம் பேர் இருக்காங்க, ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சு ஒரு முப்பது லட்சம் பேர் அங்க வாழறாங்கன்னா அந்த முப்பது லட்சம் மக்களும் எங்க போவாங்க? இப்ப வேற வழியில போட்ல எங்க தப்பிச்சு வேற ஊருக்கு அகதிகளாக போவாங்க. அப்ப இவங்க போர்க்கால அகதிகள் கிடையாது, கிளைமேட் ரெஃப்யூஜிஸ். கிளைமேட் ரெஃப்யூஜிஸ்னா காலநிலை அகதிகள். அடுத்தது the climate change, காலநிலை மாற்றம். இது பத்தி ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, நம்ம வந்து நம்ம தமிழ்நாடா இருக்கட்டும், தர்மபுரியா இருக்கட்டும், முக்கியமா நம்ம எல்லாம் எல்லாமே ஃபார்மிங், அக்ரிகல்ச்சர், விவசாயத்தை சேர்ந்த ஒரு பகுதி தான் தமிழ்நாடு. நானும் விவசாய குடும்பத்தை சேர்ந்த ஒரு மகன் தான். என்னுடைய தாத்தாவும் விவசாயம் தான் பண்ணாங்க, எங்க அண்ணனும் இன்னைக்கு விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நானும் எங்க அப்பா எல்லாம் தான் சென்னையில இருக்கோம். இருந்தாலும் விவசாயத்தை விடாம எங்க மாமியார் மாமனார் எங்க அப்பா எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த கிளைமேட் சேஞ்சால அதிக வெள்ளம், அதிக வறட்சி, அதிக வெயில் இதெல்லாம் நடக்குது. அதே பாத்தீங்கன்னா இந்த மாசம் வந்து இப்ப இப்ப ஆகஸ்ட் மாசம் one of the warmest months of the earth's history. Warmest months இன்னைக்கு இந்த முறை அந்த டெம்பரேச்சர் எவ்வளவு போயிருக்கு, பதினஞ்சு புள்ளி ரெண்டு டிகிரி இருந்து பதினேழு டிகிரி போயிருக்கு இந்த மாசம் மட்டும். கடந்த மாதம் ஜூலை ஆஹ் இருபத்தி ஒண்ணு ஞாயிற்றுக்கிழமை உலக வரலாற்றில் அதிக வெப்பமான நாளாக கணக்கிடப்பட்டிருக்கிறது. July twenty one two thousand twenty four world's earth's world earth's recorded ஹிஸ்டரியிலே சூடான நாளா. ரெண்டு சீசன் இருந்தது பருவமழை, நார்த் ஈஸ்ட் மான்சூன் வடகிழக்கு, தென்மேற்கு. நார்த் ஈஸ்ட் மான்சூன்னா கிட்டத்தட்ட நாற்பது நாள் மழை பெய்யும். நாற்பது நாளோ முப்பது நாளோ ஒரு மாசமா மழை பெய்யும். அதே போல சவுத் ஈஸ்ட் மான்சூன் ஒரு பத்து இருபது நாளா மழை பெய்யும். டோட்டலா தமிழ்நாட்டுக்கு நமக்கு ஒரு ஒரு ஐம்பதுல இருந்து அறுபது நாளுக்கு மழை பெய்து கொண்டு இருக்கணும் அப்பப்ப. இது ஒரு சமயம் வரும், அது ஒரு சமயம் வரும். ஆனா இப்ப எப்படி பெய்யும் தெரியுமா? இந்த காலநிலை மாற்றத்தினால ரெண்டே நாள் எல்லா மழையும் பெய்யுது. நாம் வருடத்துக்கு தமிழ்நாட்டுக்கு தேவைப்பட்ட மழை, பெய்யக்கூடிய மழை பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐம்பது மில்லி மீட்டர் தான். அந்த ஆயிரத்தி ஐம்பது மில்லி மீட்டர் ரெண்டே நாள்ல கொட்டிடுது. அப்ப அந்த தண்ணி ரெண்டு நாள்ல நம்ம விவசாயம் பண்ணிட முடியுமா? ரெண்டு நாள் விவசாயம் பண்ணி இப்ப அறுவடை பண்ணிட முடியுமா? எப்படி முடியும்? அப்ப தண்ணி நம்ம எங்க வைக்கிறது, எங்க தேக்கிறது? ஏரி குளத்துல நிறைய ஆக்கிரமிப்பு வந்துருச்சு, ஏரியே இல்ல, ஏரி கரையை பலப்படுத்தல. முன்னாடிலாம் குடிமராமத்து பண்ணி ஏரி குளையெல்லாம் பலப்படுத்தி வச்சிருந்தோம். இப்ப குளங்கள் கிடையாது, ஏரிகள் கிடையாது. அதை சுத்தி வந்து ஆஹ் பலப்படுத்த முடியல, பண்ணல. இல்ல டேம்ல தேக்கி வைக்கணும், அணைக்கட்டோ இல்ல செக் டேம்னு சொல்றோம், செக் டேம்ல தேக்கி வைக்கணும். தண்ணீரை தேக்கி வச்சாதான் நம்மளால விவசாயம் பண்ண முடியும். ஏன்னா தமிழ்நாடு முழுக்க விவசாயத்தை நம்பிய ஒரு மாநிலம். ஆனா தண்ணி நம்மளால தேக்கி வைக்க முடியல. தேக்கி வச்ச தண்ணிய ரெண்டே நாள்ல கடலுக்கு வேற வேகமா அமிச்சிடுறோம். ஏன்னா டேம் உடைஞ்சிருமோ இல்ல வேற ஏதாவது ஆயிடுமோ அப்படின்னு ஒரு பயம் இல்லையா? நீங்க பாத்தீங்க, போன மாதம் மேட்டூர்ல அவ்வளவு தண்ணி வந்தது. தண்ணி இல்ல தண்ணி இல்ல நம்ம விவசாயம் எல்லாம் கஷ்டப்பட்டாங்க. அந்த சமயம் தண்ணி வரல, வேற வழி இல்லாம ஏகப்பட்ட மழை பெஞ்சு அந்த ஊர்ல தண்ணிய கொண்டு வந்து நமக்கு கொடுக்குறாங்க. அந்த டேம்ல தேக்கி வைக்கிறோம். பதினாலு மதகுகளே திறந்து விட்டாச்சு. ஏன்னா தண்ணி அவ்வளவு தண்ணி அவ்வளவு தண்ணி. ஒரே நாள்ல கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது டிஎம்சி தண்ணி கடலுக்கு போயிடுச்சு. நாம தருமபுரிக்கு தேவைப்படக்கூடிய தண்ணி எவ்வளோ? நான் சொன்ன அந்த ஞாபகம் இருக்கா? ரெண்டே ரெண்டு டிஎம்சி. வருடம் முழுக்க தருமபுரி மாவட்டத்திற்கு தேவைப்படும் தண்ணி ரெண்டு டிஎம்சி தான். ஆனா ஒரே மணி நேரத்துக்கு அந்த ரெண்டு டிஎம்சி தண்ணி கடல்ல போய் கலந்துருச்சு. அதனாலதான் நீர் மேலாண்மைக்கு நம்ம திட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். நம்ம ஏரி குளங்களை தூர்வார கண்டிப்பாக நம்ம செய்ய வேண்டாம். அதான் பண்ணாலே ஏரியில தண்ணி தேங்கினாலோ குளங்கள்ல தண்ணி தேங்கினாலோ நம்ம கிணறுல தண்ணீர் தேங்கும் இல்லையா? நம்ம கிரவுண்ட் வாட்டர் ரீசார்ஜ் ஆயிடும், நிலத்தடி நீர் அதிகமாகும். அப்ப நம்ம வீட்டு கிணத்துல தண்ணி வரும், நம்ம வீட்டு கிணத்துல தண்ணி இருந்தா நம்ம தோட்டத்துக்கு தண்ணீர் கிடைக்கும். இதுதான் ஒரு கோட்பாடு. வந்து நீர் மேலாண்மை திட்டங்களுக்கு அதிகமாக நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதுதான் வந்து கிளைமேட் சேஞ்சுக்கான ஒரு சொல்யூஷன். கடலில் குப்பை, கடலில் ஒரு குப்பை ஐலாண்ட் இருக்கு. அதை ஒட்டிய ஒரு கேம்பெயின் தான் இன்றைக்கு நீங்கள் காலையில Vijay Vidyalaya college of arts and சயின்ஸ்ல ஒரு அவேர்னஸ் ரேலி கொண்டு வந்தீங்க. உங்களுக்கு மனமார்ந்த இன்னைக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறேன். அதுதான் reduce, reuse and recycle awareness rally. ரெடியூஸ்னா குப்பையை குறைங்க. இப்ப என்ன ஆயிடுச்சு, முன்னாடிலாம் நம்ம கடைக்கு போகும்போது கையில ஒரு பைய தூக்கிட்டு போவோம், மஞ்சள் பை தூக்கிட்டு போவோம், வெள்ளை பை, துணி பை தூக்கிட்டு போவோம். இன்னைக்கு யாருமே எடுத்து போல, கடைக்கு போறோம், ஒரு பிளாஸ்டிக் பை வாங்கிட்டு வரோம், வந்தோடனே அதுல இருக்க சாமானெல்லாம் எடுத்து போட்டு குப்பையை காலி பண்றோம். பூஜ்ஜியம் குப்பை அப்படின்ற ஒரு கான்செப்ட் வருது. அதாவது ஜீரோ குப்பை, ஜீரோ வேஸ்ட். வேஸ்டே பண்ணாதீங்க, குப்பை போடாதீங்க. அந்த ரேலி தான் இன்னைக்கு நீங்க எல்லாம் காலையில பண்ணீங்க. Reduce, reduce, reuse and recycle. அது முக்கியமான தேவை, அது ஒரு சொல்யூஷன், அது ஒரு தீர்வு. இந்த குளோபல் கிரைசிஸ்க்கும் குளோபல் வார்மிங்க்கும் கிளைமேட் சேஞ்ச் கிளைமேட் கிரைசிஸ்க்கு அது ஒரு தீர்வு. அடுத்ததா பாத்தீங்கன்னா பயோடைவர்சிட்டி. காலநிலை மாற்றத்தால் அதிகமாக பாதிக்கப்படுவது உயிரின் பன்மயம். நம்ம எப்படி மனிதர்கள் பாதிக்கப்படுகிறோமோ அதே போல நம்மை போல இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளும் இதனால பாதிக்கப்படுது. இப்பயே பாத்தீங்கன்னா சென்னை போன்ற ஊர்களில் சிட்டுக்குருவிக்கும் கிளிக்கும் காக்கைகளுக்குமே பஞ்சம். காக்கான்னு கத்துனா கூட சாப்பாடு எடுக்கும் காக்கா. அந்த மாதிரிதான் சில கிராமங்களில் தாமரை பூ, குவளை பூ, அல்லி பூவே கிடையாது. குளத்துல இருந்தா தானே அதெல்லாம் இருக்கும். அப்ப நீங்கள் நாம் சார்ந்து வாழக்கூடிய நிலத்தில் தண்ணீர் இல்லாமல் நாம் நாம நன்றாக பார்த்து கொண்டு தாமரை எத்தனை பேர் வச்சிருக்கோம், நாங்க எங்க போய் பாக்குறது? தாமரை பூ கிடையாது. அதுக்குள்ள மல்லிகைப்பூல எத்தனையோ வகைகள் இருந்தது, அது கிடையாது. மிளகாயில எத்தனையோ வகைகள் இருந்தது, அது இன்றைக்கு கிடையாது. எத்தனையோ விஷயங்கள் நாம் தொலைத்து கொண்டிருக்கின்றோம். எதனால்? காலநிலை மாற்றம். காடுகளை அழிப்பதையும் குறைத்துக் கொள்ள வேண்டும். இந்த மரம் நட்டு நீங்க பாருங்க, அது ஒண்ணுதான் எனக்கு ஒரே தீர்வு. இத்தனை மரங்களையும் என்னன்னா மழை வரும், அதுல பேர்ட்ஸ் வரும், அதை சுற்றி பூச்சிகள் வரும். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். இன்னைக்கு அதையும் நீங்க செய்திருக்கீங்க. உங்களுக்கு அதற்காகவும் என்னுடைய பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். காடுகள் சுருங்கி கொண்டு வருகிறது. அதனால நீங்க இங்க ஒரு காட்டை உருவாக்கி இருக்கீங்க. காடுகள் சுருங்கி கொண்டு வருகிறது. சின்ன சின்னதா ஆயிடுச்சு. ரொம்ப வருஷமா காடுகள் எல்லாமே சுருங்கிடுச்சு. ஒரே காடுதான் சுருங்காம இருக்குது. அது நம்ம ஊர் பக்கத்துல சத்தியமங்கலம் காடு, ஒகேனக்கல் காடு. அது ஏன் சுருங்கவில்லை என்று உங்களுக்கு எல்லாம் தெரியும். அது ஏன் சுருங்கவில்லை என்றால் தருமபுரியில இருந்த நீங்க நிறைய நெட்ஃபிளிக்ஸ் எல்லாம் பார்த்திருப்பீங்க, ஃபாரஸ்ட் பிரிகேட் அப்படின்லாம் போட்டு நம்மளுடைய காட்டு ராஜா வீரப்பன் அவர்களே இருந்ததுதான் அந்த காடு சுருங்கவில்லை. ரொம்ப சுருங்கி கொண்டிருக்கிறது. இது உண்மை, நான் சும்மா சொல்லல. ஆய்வில் வெளிவந்த தகவல், காடு சுருங்காமல் இருந்தது, இப்பொழுது சுருங்கி கொண்டிருக்கிறது. ஆனால் காடுகளை அழிக்காமல் இருப்பதுதான் முக்கியமான விஷயம். அதை பாதுகாத்தாலே நம்மளுடைய ஃபிளோரா அண்ட் ஃபோனா, சதுப்பு நிலங்கள், சதுப்பு நிலங்கள்னா மார்ஷ்லேண்ட்ஸ், வெட்லேண்ட்ஸ், இதையெல்லாம் பாதுகாக்க வேண்டும். நாளைக்கு நீங்க எல்லாம் படிச்சுட்டு உங்க ஊருக்கு போகும்போது உங்களுடைய காடுகளையும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த வனங்களையும் நீர்நிலைகளையும் நீங்கள் பாதுகாக்க வேண்டும். பெண்களாகிய நீங்கள் அதை நீங்க நினைச்சா பண்ணுவீங்க அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் இதெல்லாம் நான் சொல்லிட்டு வரேன். இப்ப நான் சொன்னேன் இல்லையா மூன்று வார்த்தை, அதை பத்தி நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன் இல்லையா? Global warming, climate change, climate crisis. இப்ப நம்ம கிளைமேட் எமர்ஜென்சில இருக்கோம். Thank you so much. Thank you so much for this lovely opportunity.
இந்நிகழ்ச்சியில் கல்லூரியின் தாளாளர்களான T N G Manivannan, T G Elangovan, Dharmapuri சட்டமன்ற உறுப்பினர் S P Venkateswaran, Dharmapuri Rotary Club தலைவர் பி விஜய் சங்கரன் உள்ளிட்ட கல்லூரியின் பேராசிரியர்கள், ஊழியர்கள் ஏராளமானோர் பங்கேற்றனர்.